நாங்கள் எல்லாரும் வரதராஜபுரத்தில் இருந்து வந்தவர். வரதராஜபுரம் வாசிகள் நாங்கள் எல்லாரும். ஆஹ் எங்களோட குரல் கேட்கறதுக்கு இங்க வந்த எல்லாருக்கும் நன்றி. இன்ட்ரடியூஸ் பண்ணட்டும் ஃபாதர் லியோ டொமினிக். அவர் வந்து வரதராஜபுரம் வில்லேஜ் சர்ச்சோட விகார். அப்புறம் ராயப்பா நகர் ஒரு நீங்க கேள்விப்பட்டிருக்கோம். ராயப்பா நகர்ல இருந்து வந்த மோகன் அண்ணா, மிஸ்டர் கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் Das. My name is Jose Punnoose. நான் வந்து போன ஒரு முப்பத்தாறு வருஷமா அங்க வேலை செய்து ஜீவிக்கிறாங்க, பழகிறாங்க. ஆஹ் நான் கிஷ்கிந்தா உள்ள நிறுவனம் நடத்துறது உண்டு. அதுக்கு மேல வரதராஜபுரம் என்னோட அடாப்டட் டவுன். எங்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் சொல்றதுக்காக நாங்க எல்லாரும் இங்க வந்திருக்கு. அது வந்து ரொம்ப வருஷமா நடக்கிற இஷ்யூஸ். ஃபர்ஸ்ட் அதை பத்தி ஒரு ஒரு இன்ட்ரடக்ஷன் ஃபாதர் கொடுப்போம்.
பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவரும் நீண்ட கால கோரிக்கையாக இருக்கிற பிரச்சனையை உங்க கண் முன்னாடி வைக்க விரும்புகிறேன். ஏன்னா அது கண்டிப்பாக தமிழக அரசினுடைய கவனத்திற்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். நாங்கள் வரதராஜபுரம், எருமையூர், ராயப்பா நகர் பகுதியில் இருக்கிற நீண்ட காலமாக நிலவி கொண்டிருக்கிற பிரச்சனை இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் என்றாலும் கூட தாம்பரத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இடம். இங்க பெரிய பிரச்சனையாக பார்க்கப்படுறதுனால அங்க அடையாறு ஆறு வரைபடத்தின்படி அடையாறு ஆறு வந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளமும் அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அறுபது அடியில இருந்து இருநூறு அடி வரைக்கும் முன்னாடி இருந்தது. ஆனா பத்திரிகைகள்ல பார்க்கும்போதெல்லாம் இப்பெல்லாம் இருபது அடியில இருந்து நூறு அடிக்குள்ளதான் இருக்குது. ஏன்னா நிறைய ஆக்கிரமிப்புகள் வந்ததுனால இது ரொம்ப சுருங்கி போயிட்டதுனால இன்றைக்கு வெள்ளம்லாம் வந்து குடியிருப்புகள்ல புகுந்து மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை அங்க பார்க்கும் பொழுது இயற்கையாக ஓடக்கூடிய நீர்நிலை கால்வாய்கள் எல்லாம் நிறைய டெவலப்பர்ஸால மூடப்பட்டிருக்கிறது. இது வந்து நம்ம எவ்வளவு புகார்கள் கொண்டு போயும் கூட கீழே இருக்கிற அதிகாரிகள்லாம் அவ்வளவு பெருசா கண்டுக்கிற மாதிரி தெரியல. அதனாலதான் இன்றைக்கு பத்திரிகை பத்திரிகையாளருடைய கவனத்திற்கு நாங்கள் கொண்டு வரோம். இதை கண்டிப்பா இது ரெண்டும் நிவர்த்தி செஞ்சாலே பல பல பேரிடர்களிலிருந்து மக்களை காப்பாற்ற முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ நாம் வந்து ஒரு சின்ன எங்களோட ஜியோகிராஃபி சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன பிபிடி பிரசன்டேஷன் ரெடி பண்ணி வச்சிருக்கு, உங்களை தெரிய வைக்கிறேன். ராயப்பா நகர் மேல லெஃப்ட் சைடுல எருமையூர், எக்ஸ்ட்ரீம் எண்டில் எக்ஸ்ட்ரீம் லெஃப்ட் சைட்ல வந்து எங்களோட ஒரிஜினல் கிராமம். கிராமத்துக்கு ஒட்டி ஒரு ஒரு புதுசா ஒரு லே அவுட் வந்திருக்கு. அதோட நெக்ஸ்ட் வந்து கிஷ்கிந்தா. அப்போ இப்போ கிராமத்துல ரெண்டு ஸ்கூல் உண்டு.
எங்களோட மெயின் பிரச்சனை வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னால தண்ணி இருந்தது, ஃப்ளட் டைம்ல தண்ணி நிறைய இருந்தது. பட் அது குடியா சீக்கிரம் அது வந்து போயிட்டே இருந்தது. இப்போ அந்த அவுட்டர் ரிங் ரோடு வந்ததுக்கு அப்புறம் அப்படி கிடையாது. இந்த அவுட்டர் ரிங் ரோடு கீழே ப்ரொவிஷன் இல்லை, ஆடிக்குவேட் ப்ரொவிஷன் கிடையாது, தண்ணி வடிகிறதுக்குள்ள ப்ரொவிஷன் கிடையாது. வேற ஒரு பிரச்சனை வந்து கிஷ்கிந்தா ரோட்டில், அதாவது வந்து கிஷ்க வரதராஜபுரத்திலிருந்து கிஷ்கிந்தா ரோட்டில் ரோட் சைடுல பிடபிள்யூடி காவா எதுவுமே இல்லை. அதனால ஸ்டாம் வாட்டர் வந்து ட்ரெயின் ஆகாது. அப்புறம் அடையார் ரிவர்ல மண் வச்சுதான் எம்பாங்க்மெண்ட் உண்டு, காங்கிரீட் வச்சு இல்லை. அடிக்கடி அது உடையிறது உண்டு. அதனால திடீர்னு நம்மளுக்கு ஒரு எதிர்பார்க்காமலே திடீர்னு ஒரு தண்ணி அட்டாக் வர்றாங்க. எப்போ வரணும் நம்மளால சொல்ல முடியாது. அந்த ஒரு ரொம்ப மோசமான நிலைமை. அதனால கண்டிப்பா நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட இருந்து இந்த ரோடுல வந்து கெனால் வேணும். அதே மாதிரி அவுட்டர் ரிங் ரோடு கீழே வாட்டர் பாசேஜுக்குள்ள ஆடிக்குவேட் ப்ரொவிஷன் வேணும். அதை தவிர நம்ம அடையாறு ரிவரோட ரெண்டு சைட்லயும் காங்கிரீட் ரீட்டைனிங் வால் வந்தா தான் எங்களோட ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இப்போ சிட்டி வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்கு, அது வந்து நம்மளாலே யாராலே தடுக்க முடியாது. இந்த மாதிரி ஏரியாவுக்கு ஸ்ப்ரெட் சிட்டி ஸ்ப்ரெட் ஆகணும், அப்பதான் டெவலப்மெண்ட் வரும். பட் டெவலப்மெண்ட் வரும்போது சில கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் வரும். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை, அது வந்து கிஷ்கிந்தாவுக்கும் கிராமத்துக்கும் நடுவில் வந்து ஒரு லோ லைன் ஏரியாவில் ஒரு லே அவுட் திடீர்னு வந்திருக்கு. அது வந்து தொண்ணூத்தாறு ஏக்கர்ல நாங்க கூகுள் மேப்ல பார்த்த போது நைன் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி மீட்டர்ஸ்ல அது வந்து அதுல வந்து இங்க கிராமத்துல உள்ள பதினொன்னு சால் வந்து மூடி இருக்கு. உண்மையில எங்க கிராமத்தோட தெற்கு சைட்ல ஒரு அடையார் ரிவரோட ஒரு கைவழி உண்டு. அந்த கைவழியிலிருந்து தண்ணி பல சாலா பிரிஞ்சு வந்து அவுட்டர் ரோடு ரோடு கீழே வழியா போயிட்டே இருந்தது. இப்போ திடீர்னு இந்த டெவலப்மெண்ட் வந்ததுனால, இந்த லே அவுட் வந்ததுனால அதெல்லாம் மூடி போயாச்சு. அது வந்து கவர்மெண்ட்டுக்கோட அட்டென்ஷனுக்கு கொண்டு வர்றது எங்களோட ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு மிஷன். ஏன்னா இப்போ அந்த டெவலப்மெண்ட் வர்றதுக்கு முன்னால தண்ணி அடையார் சைடுக்கு போயிட்டே இருந்தது. இப்போ வந்து தண்ணி போகாது, அது வந்து கிராமத்துக்குள்ள போகும். அது அதனாலதான் நான் ரொம்ப அந்த விபத்து வர்றதுக்கு முன்னாலே உங்களை எல்லாம் தெரிய வச்சு கவர்மெண்டே தெரிய வைக்கணும்னு உள்ள ஒரு அர்ஜென்சில தான் நாங்க இங்க வந்தது. அதாவது வந்து கிராமம் உண்மையில வந்து ஒரு ஹையர் லெவல்ல இருந்த கிராமம் இந்த லே அவுட் டெவலப்மெண்ட்னால கிராமம் இப்போ கீழே போயாச்சு. இப்போ இதுக்கெல்லாம் இப்போ நான் கேரளாவில இருந்து பிறந்து வளர்ந்தவன். எனக்கு இப்போ தெரிஞ்சது கேரளாவில எல்லாம் இந்த மாதிரி மண்ணு கொட்டுறதுக்கு உள்ள சில கைட்லைன்ஸ் உண்டு. யாருக்கும் வந்து சொந்த இஷ்டத்துக்கு சொந்த ப்ராப்பர்ட்டியில மண்ணு கொட்டி ஹைட் ஏத்த முடியாது. ஏன்னா அது வந்து பக்கத்துல இருக்கிற ஆளுகளுடைய அஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி. ஏன்னா ஒருவேளை இருபத்தஞ்சு வருஷம் முன்னால அந்த மாதிரி கைட்லைன்ஸ் இருந்திருக்க மாட்டேன். இன்னைக்கு டெவலப்மெண்டோட இந்த மாதிரி கைட்லைன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. தமிழ்நாட்டுல அதுவும் அந்த மாதிரி கைட்லைன்ஸ் வரலன்னு நான் நினைக்கிறேன். இதெல்லாம் தெரிய வைக்கிறதுக்காக ஆஹ் அதுக்கு ஒரு நான் இப்போ மழை வர போற மழைக்கு முன்னால இந்த சாலு வந்து கிளியர் பண்ணாதான், இல்லைன்னா அந்த கிராமம் மொத்தமா முழுகி போறதுக்குள்ள சான்ஸ் உண்டு. அதனால இந்த மாதிரி இஷ்யூஸ் சொல்றதுக்காக தான் நாங்க எல்லாரும் வந்து ஃபாதர் லீடர்ஷிப் எடுத்திருக்கு. ராயப்பா நகர்ல இருந்து இவர் மூணு பேரும் வந்திருக்கு. நான் வந்து போனா முப்பத்தோரு வருஷமா இந்த இங்க இந்த அடாப்டட் வில்லேஜ்ல இருக்கு. ஆஹ் எனக்கு வந்து இந்த வில்லேஜ் ஒரு கமிட்மெண்ட் உண்டு. நான் இந்த சர்ச்சோட மெம்பரு. அது மட்டுமல்ல, கேரளாவில பிறந்து வந்த என் அப்பாவே வந்து அப்பச்சன் அப்பா, அவர் வந்து சினிமா துறையில ரொம்ப வருஷம் வேலை செய்தவர். அவர் வந்து அவர் இஷ்டப்படி இந்த கிராமத்துல புதைச்சிருக்கு. என் அம்மாவே இங்கதான் புதைச்சிருக்கு. இது என்னோட கிராமம். அதனால எனக்கு இதோட கிராமத்தோட ஒரு கமிட்மெண்ட் உண்டு. ஒருவேளை நீங்க கேட்போம், நீங்க எதுக்கு இதோட இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு. என்னோட கிராமம், எனக்கு ஒரு கமிட்மெண்ட் உண்டு. இந்த ஊரோட சேர்ந்து இடப்பழகி நான் ரொம்ப வருஷமா இங்கே இருக்கேன். அதனால நாங்க கமிட்மெண்ட் சொல்லுவோம். ஆஹ் கவர்மெண்ட் அவரோட ஆஹ் கவனத்துல இது கொண்டு வந்து இதுக்கு ஃபண்டு கண்டுபிடிச்சு ரோட்ல உள்ள காவா, அதே மாதிரி அவுட்டர் ரிங் ரோடு கீழே உள்ள டிரைனேஜ் ஃபெசிலிட்டி, அதே மாதிரி அது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் வந்து அடையார் ரிவரோட ரெண்டு சைடுல உள்ள என்வாயன்மெண்ட், அது வந்தா தான் எங்களோட பிரச்சனை முடியும். ஆஹ் சொல்லுங்க.
பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து ராயப்பா நகர் அசோசியேஷன்ல இருந்து வந்திருக்கிறோம். ராயப்பா நகரை பொறுத்தளவுல நாங்க அரசு அதிகாரிகளுக்கு நிறைய மனு கொடுத்துட்டோம். ஆனா அது அரசாங்கத்தை போய் சேரல. அதனால மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையே பாலமாக இருக்கக்கூடிய பத்திரிகை உங்களை நம்பி நாங்க அரசாங்கத்தினுடைய செவி சாய்க்கிறதுக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக நாங்க வந்திருக்கிறோம். ஆக்சுவலா எங்க நகர்ல என்னென்ன ப்ராப்ளம்னா, நகர்ல பெய்யற மழை பெய்யற தண்ணி மட்டும் எங்க நகரை மூழ்கடிக்கிறது இல்ல. அடையார் ரிவர் வருது. அடையார் ரிவர்ல மழைக்காலங்கள்ல ஃபுல்லா தண்ணி வரும். அந்த அடையார் ரிவரை பொறுத்தளவுல ரீடைன் ரோல் பண்ணணும் கட்டணும்னு சொல்லி நாங்க ஃபுல்லா அரசாங்கத்திட்ட மனு கொடுத்தோம். அது ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் கட்டியிருக்காங்க, மீதி செவன்டி பர்சன்டேஜ் இன்னும் கட்டல. அந்த ரீடைன் வால் காங்கிரீட் வால் கட்டாத இடத்துல அடையார் ரிவர் உடைச்சி மொத்த தண்ணியும் நகருக்குள்ள வந்துருது. வந்தோடனே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லா மூழ்கி போகுது. அந்த தண்ணி வடிஞ்சு வெளியே போறதுக்கு வழி இல்லை. ஏன்னா four hundred feet outer ring road வந்துச்சு. முன்னால ரிங் ரோடு இல்லாதனால தண்ணி பரவலா போயிட்டு இருந்தது. அந்த ரிங் ரோடு வந்ததுக்கு அப்புறம் அந்த தண்ணி போறதுக்கு தேவையான கல்வெட்டு இல்லை. நூறு அடிக்கு ஒரு கல்வெட்டு, சின்ன கல்வெட்டு வச்சிருக்காங்க அவுட்டர் ரிங் ரோட்ல. அது கவர்மெண்ட் சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து ரோடுல உள்ள தண்ணி வழிஞ்சு வந்து வெளியேறதுக்கு மட்டும்தான் நாங்க ஹண்ட்ரட் மீட்டருக்கு ஒரு சின்ன கல்வெட்டு வச்சிருக்கோம், நகர்ல உள்ள தண்ணி போறதுக்காக நாங்க வைக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த கல்வெட்டு கேட்டுட்டு இருக்கோம் அரசாங்கத்திட்ட. அந்த தண்ணி வடிகிறதுக்கு அந்த கல்வெட்டு கொடுத்தா அதுவும் தண்ணி வடிஞ்சிடும். ஒண்ணு தண்ணி வராம இருக்கிறது ரீடைன் ரோடு அடையாறு ரிவர்ல. அப்படியே தண்ணி வந்தா அந்த தண்ணி வடிகிறதுக்கு எங்களுக்கு நான்கு ரோட கிராஸ் பண்றதுக்கு கட்டங்கவர் கட்டணும். ரெண்டு. மூணாவது, கிறிஸ்டினா பக்கத்துல புதுசா ஒரு லேஅவுட் போட்டிருக்காங்க நைன்டி சிக்ஸ் ஏக்கர்ஸ்ல. அவங்க வந்து என்ன இருந்தாங்க, ஏற்கனவே ஓடி இருந்த காவாயை ஃபுல்லா மூடிட்டாங்க. ஒரு இருபத்தி நாலு அடி காவா ஓடிட்டு இருந்தது, அந்த காவாயை ஃபுல்லா மூடிட்டாங்க இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அதனால இப்போ மழை வந்து தண்ணி வரும்போது என்ன ஆகும்னா, அவங்க மூடினால காவா தண்ணி போகாம ஃபுல்லா நகருக்குள்ள வந்துடும். வரதராஜபுரம் வில்லேஜும் இந்த தடவை தண்ணியில மூழ்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு. அது மழையினுடைய அளவு பொறுத்து இருக்கு. சோ அந்த காவாயையும் ரிமூவ் பண்ணி பழையபடி காவாயை எடுத்துட்டு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஃபீட் கிஷ்கிந்தா ரோட ஜாயின் பண்ணி அந்த தண்ணி வடிகிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இதுதான் ரொம்ப முக்கியமான கோரிக்கை. இப்போது இந்த மழைக்கு முன்னால எல்லா இதுவும் பண்ண முடியாட்டாலும் அரசாங்கம் அடுத்தால எங்களுக்கு தண்ணியில மூழ்கி மக்கள் பாதுகாப்பா இருக்கணும், மூழ்காம பாதுகாப்பா இருக்கணும்னா அரசாங்கத்துல இது கொண்டு சேர்க்கணும். அதனால மீடியா நீங்க எல்லாரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்கிற நம்பிக்கையில தான் நாங்க அங்க இருந்து உங்களை தேடி இங்க வந்திருக்கிறோம்.
சார், இந்த கோரிக்கையெல்லாம் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருக்கோம்.